எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. இந்த vlog பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம வாங்கியிருந்த clikon 4 hob stainless steel stove பற்றின வீடியோ தான். ஒரு 2 மந்த்ஸாக யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் இந்த ஸ்டவ் பார்த்தீங்கன்னா 300 திரம்ஸ்க்கு வாங்கியிருந்தேன். நம்ம கிராண்ட் மாலில் தான் வாங்கியிருந்தேன். மற்ற இடத்தோட கம்பேர் பண்ணும்போது நம்ம கிராண்ட் மாலில் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருந்தாங்க 300 திரம்ஸ்க்கு. மற்ற இடத்துல கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் ஆகும். இந்த கேஸ் அடுப்பு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸோ நம்ம ரொம்ப வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். அப்பப்போ நடுவில் ரிப்பேர் ஆச்சுன்னா நம்ம போய் கொஞ்சம் மாற்றிக்கலாம் அந்த ஹர்ப்லாம். மொத்தம் இதில் வந்து 4 ஹர்ப் கொடுத்துருக்காங்க. ஒன்று பெருசு, 2 வந்து மீடியம் சைஸு, இன்னொன்று வந்து குட்டி ஹர்ப். நம்ம ஒரே டைம் பார்த்திங்கன்னா இந்த 4 ஹர்பையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸ் தான் நல்லாவே கொடுத்துருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டவ் நல்லாவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 2-3 ட்ராபேக்ஸ் மட்டும்தான் இருக்குது இந்த அடுப்பில். மற்றபடி மீதி எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாங்கலாம். இப்போ கிளாஸ் வச்சு நம்ம அடுப்பு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து திடீர்னு வெடிக்குது அப்படின்லாம் நம்ம யூடியூப் இன்ஸ்டாகிராம்லலாம் அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறோம். ஸோ அதனால வந்து நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுறது இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கிக்கிறது பெட்டர். அதுவும் இல்லாமல் நம்ம ஊருக்கு போகும்போது, இந்தியாவுக்கு போகும்போது இது அழகாக நம்ம தூக்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ இந்த ஸ்டாண்டிங் ஸ்டவ்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் நம்ம வாங்கினோன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, இங்கேயே விற்றுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பிளான் பண்ணி தான் நான் வந்து இந்த அடுப்பு வாங்கியிருந்தேன். க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்குது. இப்போ இந்த அடுப்போட ட்ராபேக்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சோன்னா கண்டிப்பாக அப்போவே இதை நல்லா க்ளீன் பண்ணி ஆகணும். ஒரு நாளைக்கு ஒரு டைம் கண்டிப்பாக க்ளீன் பண்ணாதான் கொஞ்சமாவது பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லை, ஸோ நம்ம சமைக்கும் போது அந்த ஆயில் எல்லாமே இதில் அப்படியே ஸ்டெயின் ஆகிடும். நார்மல் லிக்விட் வச்சு நம்மளால் இதை க்ளீன் பண்ண முடியுது. ஏன்னா அங்கங்கே அப்படியே எண்ணெய் பிசுக்கு அப்படியே நிற்கும். ஸோ நம்ம சிப்பு இந்த மாதிரி இந்த க்ரீமி லிக்விட் இருக்குல்ல, ஸோ அதை மாதிரி வாங்கி தான் வந்து இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அப்போ தான் கொஞ்சமாவது பளிச்சுன்னு அப்படியே இருக்கும். எண்ணெய் பிசுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ரப் பண்ணணும். டெய்லியும் அதுவும் க்ளீன் பண்ணால் தான் அந்த எண்ணெய் பிசுக்கையும் எடுக்க முடியும். நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த அடுப்பு வந்து வேஸ்ட் ஆகிடும். அங்கங்கே அப்படியே திட்டு திட்டு திட்டாக நிற்கும். ஸோ பெட்டர் நம்ம வந்து இந்த சிப்பு தான் அடிக்கடி டெய்லி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஒரு ட்ராபேக் இருக்குது. இந்த ஹர்ப்ஸ்க்கு மேலே உள்ள அந்த கருப்பு கலரில் ரவுண்டாக சர்க்கிள் மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதையும் எடுத்து நம்ம வாஷ் பண்ணி மறுபடியும் போடலாம். இன்னொரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த எந்த அடுப்பும் ஆன் பண்ணணுன்ட்டு நம்மளுக்கு சிம்பிள்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நம்ம ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி தேய்ச்சோனாலே வந்து அது எல்லாமே போயிடுது. ஸோ அதனால் நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும், எந்த அடுப்போட பட்டன் இது அப்படின்ட்டு. மற்றபடி நம்ம நல்லா வாஷ் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த அடுப்பு வந்து நல்லா மெயின்டைன் பண்ணலாம். நல்லா பளிச்சுனேவே இருக்குது நம்மளுக்கு. நல்லா நார்மலாக பாத்திரம் கழுவுறாலும் அந்த மாதிரி இந்த அடுப்பையும் வந்து நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வச்சுருந்தோன்னா பளிச்சுன்னு நம்மளுக்கு இருக்குது. அது மாதிரி ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி ஸ்பேஸ் வந்து இதை ஆக்குப்பை பண்ணிக்குது. ஸோ அதனால் நம்ம நார்மல் இந்த 2 ஸ்டவ் வச்சுருப்போம் பாருங்கள், 2 அடுப்பு, அதெல்லாம் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் முக்கால்வாசி டேபிளை வந்து எனக்கு எடுத்துரும். பட் இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா அழகாக ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறதுனால ஒரு குட்டி ஸ்பேஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறது. நான் அதுக்கப்புறம் உள்ள இடத்தெல்லாம் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய ரிவ்யூ பார்த்திங்கன்னா இந்த அடுப்பை நம்ம தாராளமாக வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும் க்ளீன் பண்ணுறதுக்கு, அவ்வளோதான். டெய்லியுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுன்றதுனால கொஞ்சம் பார்த்து தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.